ஹரி ஓம் மகா காளி. நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்மோடு பிறந்தவர்கள், நம்முடைய தாய் தந்தை, மிக நெருக்கமான நண்பர்கள், இப்படியான இந்த உறவுகளுடைய ஜாதக நோட்டை அவர்கள் மறைவுக்கு பிறகும் நாம் வைத்துக் கொள்ளலாமா கூடாதா? இந்த வினாவுக்கான விடை பலரும் தீர்க்கமாக அறியாத ஒன்று. பலருடைய இல்லங்களில் அந்த வீட்டை சார்ந்தவர்கள் மறைந்துவிட்ட பிறகும் அவர்களுடைய ஜாதக நோட்டுகள் அப்படியே பேணப்படும். இது எங்கள் தாத்தாவுடைய ஜாதகம், இது எங்கள் பாட்டியோட ஜாதகம், இது எங்கள் அத்தையோட ஜாதகம், தாயோட ஜாதகம், தந்தையோட ஜாதகம். சில வீடுகளில் புத்திர சோகத்தை எதிர்கொண்டு இருப்பார்கள். அந்த புத்திர சோகத்துக்கு காரணமான அந்த பிள்ளைகளுடைய ஜாதகங்கள் அப்படி அப்படியே பேணப்படும். தங்களுடைய பெட்டிகளிலோ பீரோக்களிலோ வைத்திருக்கிற அந்த ஜாதகங்களை அவ்வப்போது தட்டுப்படுகிற போதெல்லாம் எடுத்து பிரித்து பார்த்துவிட்டு மறுபடியும் வைத்துக் கொள்வார்கள். இப்படியான இந்த நடைமுறை சரியா? இவ்வாறு அந்த ஜாதகங்களை, மறைந்து விட்டவர்களுடைய ஜாதகங்களை வீட்டில் நாம் வைத்துக் கொள்ளலாமா என்கிற வினாவுக்கான விடை பலரும் தீர்க்கமாக அறியாத ஒன்று. அப்படியான அந்த ஜாதகங்களை நாம் வைத்து கொள்ளக்கூடாது. மனதுக்கு பிடித்த ஒரு ஆத்மா மறைந்துவிட்ட பிறகு அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு சூட்சம ஆவணம் அந்த ஜாதகம் என்பது. ஒரு மனிதனுடைய பிறப்பை குறிக்கக்கூடிய அந்த ஜாதக நோட்டில்தான் மறைபொருளாக அந்த ஆத்மாவினுடைய மரண தேதியும் குறிக்கப்பட்டிருக்கிறது. கண்டறிவதில்தான் சில பல தடுமாற்றங்கள் ஜோதிடக்கலையை அறிந்தவர்களிடம் ஏற்படுமே ஒழிய, ஒவ்வொரு ஜாதக கட்டத்திலும் அந்த ஜாதகத்துக்குரியவருடைய மரண தேதி தீர்க்கமாக மறைந்து இருக்கிறது. ஆக ஒரு மனிதனுடைய பிறப்பு இந்த பூமியில் இத்தனை காலம், அதன் பிறகு இங்கிருந்து விடைபெறுகிறார் என்கிற அந்த பயண முறைகள், இந்த வாழ்வியலினுடைய அனைத்து கட்டங்களையும் சொல்லக்கூடிய அந்த ஜாதகம் என்பது ஒரு தேசத்திலிருந்து மற்றொரு தேசத்துக்கு செல்கிற போது பயன்படுகிற பாஸ்போர்ட் விசா மாதிரி.
ஒரு நிகழ்வு முடிந்து விட்டது. அந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த பயணச்சீட்டை வைத்திருப்பதனால எந்த பயனும் இல்லை. அதை நாம் தூக்கி எறிந்து விடலாம். ஆனால் இந்த ஜாதக நோட்டு என்பது வெறுமன பயணச்சீட்டாக மட்டும் பார்க்க இயலாது. அந்த மறைந்துவிட்ட ஆத்மாவினுடைய ஒரு பிரதான ஆவணமாகவும் இருக்கக்கூடிய ஒன்று. அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சூட்சம பொருள் அது. அந்த ஆத்மா கூறியது, அதனுடைய ரகசிய குறிப்புகள் அது. அவர்கள் இங்கிருந்து விடைபெற்று விட்டார்கள். அதன் பிறகும் நாம் அந்த ரகசிய குறிப்பை பேணுவது இருபக்க கத்தியாக இருந்து வேலை செய்யும் என்பதுதான் அதனுடைய மிகப்பெரிய ஒரு சூட்சம ரகசியம். அந்த ஜாதக நோட்டை பேணுகிறவர்களுக்கும் சில பல பாதிப்புகள், சுமைகள், தடை தாமதங்கள், துயரங்கள் இதெல்லாம் வருது. அந்த ஜாதகத்துக்குரிய ஆத்மாவுக்கும் இதை பேணப்படுகிற போது அந்த ஆத்மாவுடைய காலில் கடைசியாக ஒரு கட்டு, ஒரு கயிறு கட்டப்பட்டதை போல அதனுடைய அடுத்த கட்ட பயணத்தில் ஒரு இடர்பாடு இருந்து கொண்டே இருக்கும். நம்முடைய ஆவணம் ஒன்று அங்கு இன்னும் பேணப்படுகிறதே என்கிற ஒரு தயக்கமும் சங்கடமும் அந்த மறைந்த ஆத்மாவுக்கும் இருக்கும் என்பதுதான் ரொம்ப நுணுக்கம் அறிந்தவர்கள், விவரம் அறிந்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ நாம் அந்த ஜாதக நோட்டை என்ன செய்யணும்? மறைந்து போன பிறகு அந்த ஜாதக நோட்டை காரியம் முடிந்த கையோடு 10ஆம் நாளோ 16ஆம் நாளோ காரியம் முடிந்த கையோடு சமுத்திரத்தில் விட்டுவிட வேண்டும். நீர்நிலைகளில் ரொம்ப ஒஸ்தியானது கடல் தான். இந்த பூமியினுடைய அனைத்து நீராதாரங்களும் இணைக்கப்படுகிற ஒரு பிரம்மாண்ட சமுத்திரம். அந்த கடல்தான் மிக உயரிய புண்ணிய சேத்திரம் என்பது அதுதான். கங்கையெல்லாம் விட உயர்வாக நாம் பார்க்கப்பட வேண்டும் கடலை. அந்த கடலில் சேர்க்கிறது ரொம்ப சிறப்பு. இயலாதவர்கள் ஏதேனும் ஓடும் நீரில் அதை விட்டுவிடலாம். இன்னும் சரியாக சொல்லணும்னா மறைந்தவருடைய தேகத்தோடையே அதை சேர்த்து அனுப்புவது ரொம்ப சரியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு பழக்கம் நம்மளுடைய சமூகத்தில் இல்லை. புதிதாக நாம் அதை சொல்ல முடியாது.
அது மாதிரி பழகாத ஒன்றாக இருக்கிறதுனால ஜனங்க பதற்றப்படுவாங்க. அல்லது வேறு ஏதேனும் காரியத்தின் பொழுது ஹோமம் வளர்க்கப்படுகிறதே, அது மாதிரியான காலகட்டத்தில் கூட இதற்கென்னு ஒரு பிரத்யோக சடங்கு செய்து அந்த ஜாதக நோட்டை பரிபூர்ணமாக சமர்ப்பணம் செய்து விடுவது. அப்பா நீங்கள் வந்துட்டு போன உன் சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம், இப்போ எங்கள்கிட்ட உன் சம்மந்தப்பட்ட அந்த சூட்சமமான விஷயங்கள் எதுவும் நாங்கள் பிடிமானமாக வச்சில்லை. இங்கே வந்தபோது அவர் ஆண்டு அனுபவித்த பொருட்கள் என்பது இந்த பூமியிலே தங்கக்கூடியது, நிலை பெறக்கூடியது, இடம் மாறக்கூடியது, பெயர் மாறக்கூடியது, அது குறித்தான பேச்சு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஜாதகம் என்பது மறைந்தவர் பற்றிய ஒரு சூட்சமங்களை சொல்லக்கூடிய ஒன்று. அவரே மறைந்து விட்ட பிறகு அவர் சம்பந்தப்பட்ட அந்த ரகசிய ஆவணங்கள், அவருடைய வாழ்வியல் ஆவணங்களை நாம் ஒரு காலம் பேணக்கூடாது என்பதுதான் பெரியோர்களுடைய மிகப்பெரிய அனுபவ வாக்காக அமையப்பெற்றிருக்கிறது. இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆவணத்தை, ஒரு உதாரணத்தை மறைந்துவிட்ட நடிகர் ராஜேஷ் அவர்கள் தன்னுடைய அனுபவம் சார்ந்த ஒரு ஜோதிட நூலில் எழுதியிருக்கிறார். ஜோதிடம் ஒரு புரியாத புதிர் எனும் தலைப்பில் அவர் எழுதிய அந்த புத்தகத்தில் என்னை காலில் விழ வைத்த அரண்மனை ஜோதிடர் எனும் தலைப்பில் அவர் எழுதியிருக்கிற ஒரு அனுபவ கட்டுரையில் இதற்கான ஒரு நுணுக்கத்தை நாம் பெற முடிகிறது. அப்படி என்ன அந்த கட்டுரையில் ராஜேஷ் அவர்கள் தன்னுடைய அனுபவமாக பதிவு செய்திருக்கிறார் என்பதை பார்ப்போம். 1986ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த சம்பவம் எப்படி விவரிக்கப்படுகிறது? மறைந்த நீதிபதி பக்தவச்சலத்தை சந்தித்து ராஜேஷ் அவர்கள் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களுடைய உரையாடல் ஜோதிடம் குறித்து திசை மாறுகிறது. பக்தவச்சலம் அவர்கள் ராஜேஷுக்கு இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வமும் ஆற்றலும் குறித்து அறிந்து வியந்து அவருடைய வாழ்க்கையில் அவர் எதிர்கொண்ட ஒரு வியப்பான ஜோதிடர் குறித்து ராஜேஷுக்கு எடுத்து கூறுகிறார். மறைந்த நீதிபதி பக்தவச்சலம் தன்னுடைய வாழ்க்கையில வியந்த ஒரு ஜோதிடர்னு குறிப்பிட்டது யாருன்னா, எட்டயபுர சமஸ்தானத்தினுடைய ஆஸ்தான ஜோதிடர் திரவிய நாயுடு குறித்து பேசுகிறார். என் வாழ்க்கையிலேயே நான் வியந்து பார்த்த ஒரு ஜோதிடரப்பா.
நாளை என்ன நடக்குங்கிறத துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். நான் அவரை உம்மை சந்திக்கும்படி நான் சொல்கிறேன். அவரை நீங்கள் சந்தித்து உங்களுக்கான பலாபலன்களெல்லாம் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அவரை நீங்கள் சந்தித்த பிறகு உங்களுடைய அனுபவம் ரொம்ப வியப்பானதாக இருக்கும் அப்படின்னு நீதிபதி அவர்கள் ராஜேஷுக்கு எடுத்து கூறுகிறார். இதை கேட்டதும் ராஜேஷ் அவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்படுகிறது. அவசியம் நான் சந்திக்கிறேன், என்னுடைய வீட்டுக்கு நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்கிறார். ஒரு வாரம் போகிறது. ஒரு நாள் மதிய நேரம் ராஜேஷ் வீட்டினுடைய காலிங் பெல் அடிக்கப்படுகிறது. மதியம் சாப்பிட்டு ஒரு 2 மணி போல் சற்றே கண்ணயர்ந்திருக்கிற நேரத்தில் இந்த காலிங் பெல் அடித்ததும் ராஜேஷே வந்து திறக்கிறார். இப்போ அவர் திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கிற ஒரு நடிகர். திறந்து வாசலை பார்த்தா வாசலில் ஒரு வயதானவர் நிற்கிறார். மாறு கண்ணு, ஒரு பெரிய சோடாபுட்டி கண்ணாடி போட்டிருக்கிறார். கையில் ஒரு கருப்பு கொடை வச்சிருக்கிறார். ரொம்ப பளிச்சுன்னு இல்லாத சாதாரண ஒரு வேட்டி சட்டையோடு இருக்கிறார். கிராமத்து மனிதர்னு பார்த்ததும் தெரியுது. என்ன வேணுங்கன்னு கேட்குறார் ராஜேஷ். ராஜேஷ் இருக்கிறாரா அப்படின்னு வந்த பெரியவர் கேட்குறார். அப்போ இவருக்கு கொஞ்சம் கோபம் வருது. என்னடா நம்ம ஒரு நடிகர், நம்மள்ட்டே ராஜேஷ் இருக்கிறாரான்னு ஒருத்தர் கேட்குறாரே அப்படின்னு அவருக்கு ஒரு சங்கடம் தருது. அது நான் தாங்க ராஜேஷ், நீங்கள் அப்படின்னு கேட்குறார். நான் திரவிய நாயுடு, எட்டயபுரம் அரண்மனை சமஸ்தான ஜோதிடர், நீதிபதி ஐயா அனுப்பிச்சாங்க உங்களை பார்க்க சொல்லி, உங்கள் ஜாதகத்தை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறேன், நீங்கள் தான் ராஜேஷா அப்படின்னு கேட்குறார். ஓ அப்படியா, வாங்க வாங்கன்னு உள்ளே அழைச்சிட்டு போய் உட்கார வச்சதும் ராஜேஷுக்கு என்ன தோணுதுன்னா, நீதிபதி ஐயா வர்ணித்த போது இவருக்கு ஒரு பிரமிப்பான கற்பனை ஏற்பட்டிருக்கு. அப்படியே ஒரு பட்டு பீதாம்பரத்தோட ரொம்ப ரொம்ப கம்பீரமாக ஒரு பெரிய ஜோதிட ஆசானாக வந்து நிற்பார்னு. ஒரு சாதாரண மனிதராக தெரிகிறதுனால நம்ம ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் நல்ல புலமை உடையவரா, ஜாதகத்தில் ஆற்றல் உடையவரான்னு நம்ம ஒரு பரீட்சை வச்சுருவோம், அப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலான்னு தன்னிடம் இருந்த ஒரு அவருக்கு அவர் குடும்பத்துக்கு நெருக்கமான ஒருவருடைய ஜாதக நோட்டை கொடுக்குறார். அந்த நோட்டை வாங்கி பார்க்குறாரு. ஒரு 3 நிமிஷம் அந்த நோட்டினுடைய காகிதங்களை இப்படி அப்படி பரட்டுறாரு.
கண்களை மூடி ஒரு மனக்கணக்கு போடுகிறார் அந்த திரவிய நாயுடு. அவருடைய புருவம் சலனம் அடையுது. சின்ன யோசனையோடு ராஜேஷ்கிட்ட சொல்கிறாரு, இந்த ஜாதகத்துக்கு உரியவர் இப்போ உயிரோடு இருக்க மாட்டாரங்க அப்படிங்கிறார். ஆமாம், அந்த ஜாதகத்துக்குரியவர் மறைந்து 1 வருடம் 7 மாதம் ஆகிறது. அந்த உண்மையை மறைத்து தான் ஜாதக நோட்டை இவர் கொடுத்திருக்கிறார். அப்போ ராஜேஷுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி ஏற்படுது. நோட்டை பார்த்து கணக்கு போட்டோன்னே இவர் உயிரோடு இருக்க மாட்டார்னு சொல்லிட்டாரேன்னு. இருந்தாலும் நம்ம உடனே ஆமான்னு சொல்லக்கூடாதுன்னு, இல்லையா இருக்காரே, உயிரோடு தான் இருக்காரு, பாருங்க, கரெக்டாக பாருங்க அப்படிங்கிறார். அப்படியா? மறுபடியும் பார்க்குறார். பார்த்து ரொம்ப உறுதியோடு அந்த நோட்டை மூடி அவர் கையில் கொடுத்து, இவர் இருக்க வாய்ப்பே இல்லை. அது மட்டுமல்ல, இவருடைய வாழ்நாளில் ஓர் கொலைபாதக செயலில் ஈடுபட்டதின் விளைவாக சிறைக்கு போய் வந்திருக்கக்கூடியவர். இவர் இப்போ மறைந்து விட்டார். நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டார். அந்த ஜாதகத்துக்கு உரிய நபர் உண்மையில் உறவுக்குள் ஏற்பட்ட ஒரு கலவரத்தில் ஒரு கொலை செய்து கீழ்கோர்ட்டில் தண்டனையாகி மேல்கோர்ட்டில் விடுதலை ஆகி 15 ஆண்டுகளுக்கு பிறகு 2 ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்தது உண்மை. அதை அச்சரப்பசகாமல் அவர் சொன்னதும் தன்னை எறியாமல் நடிகர் ராஜேஷ் அந்த ஜோதிடருடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறார். என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை சோதிக்கும் பொருட்டு தான் இந்த ஜாதகத்தை நான் கொடுத்தேன், நீங்கள் சொன்னது சரிதான், அவர் மறைந்து 1 வருடம் 7 மாதம் ஆகிறது அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் அந்த ஜோதிடர் சொல்கிறார், இது ராட்சச ஜாதகம். இந்த நோட்டை வைத்திருக்கிறதே பலவிதமான கெடு பலன்களை உமக்கு தரும். இதை ஏன்பா நீ வச்சுக்கிட்டு இருக்கிற? முதல்ல இந்த ஜாதக நோட்டை உன்னுடைய மனையிலிருந்து அப்புறப்படுத்தி விடு அப்படின்னு வேகமாக சொல்லியிருக்கிறார். ஆக ஒரு ராட்சச ஜாதகம் என்று ஒரு தோஷமான மானுட வாழ்க்கைக்குரிய மனிதர்களுடைய ஜாதகத்தை வர்ணிக்கக்கூடிய இடம் அந்த இடம். எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்தார்கள் என்பதை வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கையை அனுமானித்து அவர்களுடைய ஜாதக நோட்டை அவர்கள் காலத்துக்கு பிறகு கனப்பொழுதும் நாம் வைத்திருக்கக்கூடாது என்பதை இந்த சம்பவம் ரொம்ப தெள்ள தெளிவாக உணர்த்துது.
இப்போ ராஜேஷுக்கு அந்த ஜோதிடர் மீது அளவு கடந்த மரியாதை ஏற்பட்டு விட்டது. ஐயா, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து இது மாதிரி உங்களை சோதிச்சது தப்பு தான். நீங்கள் நீதிபதி சொல்லும் போதே நான் புரிஞ்சிருக்கணும், என் நோட்டை பாருங்க அப்படின்னு தன்னுடைய ஜாதகத்தை கொடுக்கிறார். இப்போ ராஜேஷ் வந்து இந்த ஜோதிடரை சந்திக்கிற இடம் வந்து சென்னையில் அசோக் நகரில் சந்திக்கிறார். அப்போது அசோக் நகரில் அவர் வசித்து கொண்டிருக்கிறார். ஜோதிடரை சந்திக்கிற அந்த காலகட்டத்தில் ராஜேஷ் அவர்கள் KK நகரில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறார். இந்த விவரங்கள்லாம் அவருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ராஜேஷனுடைய ஜாதக நோட்டை வாங்கி பார்த்த கணம் ஒரு 2 நிமிடம் அந்த கட்டங்களை எல்லாம் பார்த்து விட்டு ஒரு மனக்கணக்கு போட்டு, இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறார். ஆமாங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன், KK நகரில் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியா? அந்த வீடு உங்களுடைய கையில் தங்காது. இந்த வீட்டினால் உங்களுக்கு ஒரு பெருங்கடன் ஏற்பட்டு இந்த வீடு முடித்த பிறகு கடுமையான போராட்டங்களை எதிர்கொண்டு அந்த வீடை விற்று விடுவீர்கள் அப்படிங்கிறார். நடா எடுத்ததுமே அப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுது. மற்றபடி நல்லா இருப்பீங்க அப்படின்னு நோட்டை கொடுத்துட்டார். ஐயா, என்ன ஏன் மேற்கொண்டு இந்த கேள்வி இருக்குது, அந்த கேள்வி இருக்குது, நான் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா இப்படி கடகடன்னு கேட்குறார். எதற்கும் பதில் சொல்ல அவர் தயாராக இல்லை. சட்டனை நாற்காலிலேருந்து எழுந்துட்டார். அவ்வளோதான் சந்திப்பு, நான் வரேன் அப்படின்ட்டு போயிட்டார். இவர் வாசல் வரை ஜோதிடர்கிட்ட கெஞ்சி பார்த்து நடக்கலை. அதுக்கப்புறம் இவரால் ஒன்றும் செய்ய முடியல. ஜோதிடர் விடைபெற்று விட்டார். நடந்த சம்பவத்தை நீதிபதிக்கு ஃபோன் பண்ணி உடனே சொல்கிறார். உடனே நீதிபதி கடும் வருத்தம் அடைகிறார். என்னங்க நீங்கள் அவர் எவ்வளோ பெரிய ஜோதிடர்னு நான் உங்களை பார்க்க அனுப்பிச்சேன், சொல்லிதானே அனுப்பிச்சேன், அவரை போய் நீங்கள் இப்படி சோதனை பண்ணது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பாவச் செயல் அது. நீங்கள் பண்ணது தப்பு பண்ணிட்டீங்க, இது மாதிரி நீங்கள் செஞ்சிருக்கக்கூடாது. நீங்கள் அவரை கண்ணியமாக நடத்தியிருந்தீங்கன்னா உங்களுக்கான பலாபலன்களை இன்னும் ஆழமாக நுணுக்கமாக அவர் சொல்லியிருப்பார். ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் இழந்துட்டீங்களே அப்படின்னு நீதிபதி வருத்தப்படுகிறார். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ஜோதிடர் திரவியம் நாயுடு அவர்களை 1986 ராஜேஷ் அவர்கள் சந்தித்திருக்கிறார். அதன் பிறகு மறுபடியும் அவர் சந்திக்க முடியவில்லை.
ஆனால் அவர் சொன்ன வாக்கு அப்படியே பழித்து விடுகிறது. 1992ஆம் ஆண்டு அந்த ஜோதிடர் சொன்னது போலவே கட்டிய அந்த வீட்டை அவரால் தக்க வைக்க முடியவில்லை. அவ்வளோ ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு அதை விற்று விடுகிறார். அப்போது மறுபடியும் அவருக்கு ஜோதிடருடைய ஞாபகம் வருகிறது. இந்த முறை எப்படியாவது சந்திக்கணும்னு நீதிபதிக்கு கேட்கிறார். அவரை மறுபடியும் ஒரு முறை சந்திக்க ஏற்பாடு செய்ய முடியுமான்னு. அடடா, என்னப்பா இப்படி கேட்டுட்ட? அவர் உன்னை சந்தித்துட்டு வந்த அடுத்த ஒரு 6 மாதங்களில் அவர் காலமாகிவிட்டார், அவர் இல்லையப்பா என்று நீதிபதி பதில் சொன்னதாக நடிகர் ராஜேஷ் அவர்கள் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் நம்முடைய வீட்டில் நம்முடைய இரத்த பந்தம் உறவுகள் மறைந்தவர்களுடைய ஜாதகம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த ஜாதக நோட்டை அவர்கள் மறைந்த பிறகு நெடுங்காலம் நாம் வைத்திருப்பது என்பது சில பல தோஷமான பலன்களை தரக்கூடும் என்கிற நுணுக்கத்தை பெரியோர்கள் முன்பே கூறியிருக்கிறார்கள். பெருங்காய டப்பாவுக்கு ஒரு வாசம் இருக்கும் இல்லையா, காளி பெருங்காய டப்பாவுக்கு. அது மாதிரி ஒரு மானுடனுடைய முழு ஆயுள் என்பது 120 ஆண்டுகள். ஒரு ஜாதகத்தார் 80 வயதில் போயிருக்கலாம், 60 வயதில் போயிருக்கலாம், 40 வயதில் போயிருக்கலாம். அந்த காலி பெருங்காய டப்பாவை போல அந்த ஜாதக நோட்டினுடைய ஏதோ ஒரு இயங்கு நிலை, ஒரு ஆற்றல் அதில் மென்மையாக இருந்து கொண்டே இருக்கலாம், அது இயங்கிக் கொண்டு இருக்கலாம். அதில் ஏதாவது ஒரு பலாபலன்களை அந்த குடும்பம் எதிர்கொள்ள நேரலாம். அப்படிங்கிறதுனால அது எதுக்குப்பா அதை வச்சுக்கணும், அதை வச்சிக்க கூடாதுன்னு தெளிவாக சொல்கிறாங்க. அதனால் மறைந்து விட்ட பிறகு எத்தனை மனதுக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் ஜாதக நோட்டை நம்ம என்ன செய்யணும், வீட்டில் வைக்கக்கூடாது. அதை கொண்டு போய் நீர்நிலைகளில் விட்டுவிட வேண்டும். அது ரொம்ப ஒரு பெரிய சிறப்பு, அந்த மறைந்தவருக்கும் செய்கிற ஒரு பெரும் நன்மையாக அமையும். ஹரி ஓம் மகா காளி.